எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த் கேர் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சளி பிடிச்சிடுது அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு தீர்வு பார்க்க போகிறோங்க. முக்கியமாக சளி பிடிக்கிறது எப்படி தெரியும்னா, முதல்ல தொண்டை வலிக்கும், அதுக்கப்புறம் மூக்குலேருந்து நீர் வடியும், அப்புறம் சளி கெட்டிப்பட்டுடும். ரொம்ப அதீதமாக சளி இருந்ததுன்னா காது வரைக்கும் போகும், காதில் சளி அடைக்கும், காது வலி வரும். இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். எப்போதுமே இந்த ஆயிலை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே சளி பிடிச்சாலும் சரி, இல்லை ரொம்ப அதிக அளவு சளி ஏற்பட்டாலும் இந்த ஆயிலை வச்சுட்டே குணப்படுத்தலாம். வேடு பிடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். நாலு சொட்டு வெந்நீரில் போட்டு குடித்தா உங்களுக்கு உடனே சளி தொல்லைக்கு தீர்வு கிடைக்கும். காது வலிக்கும் இது ஒரு ரெண்டு சொட்டு விட்டுக்கலாம். அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இந்த ஆயில் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஜலதோஷம் வந்தாலே மூக்கில் நீர் வடியும். ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மூக்கில் வந்து கெட்டி பட்டுடும் சளி, அது வெளியும் வராது, மூச்சு விட முடியாது, மூக்கு அடைச்சிக்கும். அதிக சளி இருந்ததுன்னா காது அடைச்சிக்கும். அதுக்கப்புறம் காதை சுற்றி அந்த நரம்பெல்லாம் உங்களுக்கு வலிக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி நம்ம ஜலதோஷத்துக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சொல்லிகிட்டே போகலாம். முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து ஜலதோஷம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் பேச்சு வராமல் தனக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்ல தெரியாமல் இருக்கக்கூடிய வயசில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஜலதோஷன்றது எப்படி கண்டுபிடிப்போம்னா, மூக்கில் தண்ணி வரும், இல்லைன்னா சளி வரும். அந்த சளி வரப்போ நம்ம சளிக்குண்டான மாத்திரைகள் கொடுப்போம், இல்லை ஏதாவது மருந்து கொடுப்போம். ஆனால் ரொம்ப அதீதமாக சளி பிடிச்சிருந்ததுன்னா அந்த குழந்தைகளுக்கும் காது வலி வருங்க. நிறைய பேருக்கு தெரியாது, குழந்தைகளுக்கு சளி பிடிச்சதுனால அந்த காது வலியும் வந்திருக்கு, அதனால தான் குழந்தைங்க விடாமல் அழுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் குழந்தைங்க அழறப்ப அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியாமல் ரொம்ப தவிப்பாங்க. அடுத்தது இந்த மாதிரி சளி பிடிச்சது அப்படின்னாலே இந்த வேடு பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம். அதாவது நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் நமக்கு என்ன கையில் கிடைக்குதோ விக்ஸு, யூக்கலிப்டஸ் ஆயில், இல்லை இப்போ ஒரு கேப்சூல் வருது, அது மாதிரி ஏதாவது போட்டுட்டு நம்ம வெந்நீரில் நல்லா வேடு பிடிப்போங்க. அந்த மாதிரி வேடு பிடிக்கிறப்ப நல்லா அந்த சுவாசம் ரொம்ப நல்லா உங்களுக்கு மூச்சு விட முடியும், மூக்கு அடைப்பெல்லாம் சரி பண்ணும். அதுக்கு ரொம்ப எளிமையான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா பஞ்ச துளசிங்க. இந்த பஞ்ச துளசியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான துளசி. இதை நம்ம வீட்டில் இந்த மாதிரி அஞ்சு விதமான துளசியை கலெக்ட் பண்ணி இதோடைய ஜூஸ் எல்லாம் எடுத்து நம்ம பண்ண முடியாது. இது வந்து ஒரு எசென்ஷியல் ஆயில் மாதிரிங்க. கிலோ கணக்கில் இந்த மாதிரி துளசியை எடுத்துன்னு வந்து ஒரு இருபது மணி நேரம் முப்பது மணி நேரம் அதை வந்து கொதிக்க வச்சு அதன் மூலமாக வரக்கூடிய எசென்ஷியல் ஆயில் தான் பஞ்ச துளசி ஆயில் அப்படின்னு சொல்லி கடைகளில் விற்கிறதுங்க.
ஆன்லைனில் தான் நிறைய கிடைக்கிது. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு பாருங்கள். இந்த பஞ்ச துளசி ஆயிலுடைய மருத்துவ பலன்கள் பார்த்திங்கன்னா நிறைய சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சளி தொலைக்குங்க. நமக்கு லேசாக தொண்டை வலிக்குது, இல்லை இந்த டான்சில் இருக்கிற இடத்துல ஒரு எச்சல் முழுங்க முடியாத அளவுக்கு வலி இருக்குது அப்படிங்கிற டைமில் உடனே நம்ம இந்த துளசி ஆயிலை எடுத்துட்டோம்னா சளி தொல்லையே வராமல் நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாங்க. இந்த பஞ்ச துளசி ஆயிலை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, லேசாக உங்களுக்கு தொண்டை கரகரப்பு இருக்குது, எச்சி முழுங்க முடியல அப்படின்னா முதல்ல உப்பு நீர் போட்டு நம்ம கார்க்லிங் பண்ணிவிட்டு மிதமான வெந்நீர் எடுத்துக்கணும். அதில் ஒரு நாலு சொட்டு இந்த மாதிரி துளசி ஆயிலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். இதை முதல்ல அந்த ஆயிலோடு சேர்த்து குடிச்சிடணும். திரும்பவும் ஒரு ஒரு டம்ளர் மிதமான வெந்நீரை திரும்பவும் நம்ம குடிக்கணும். குடிச்சிட்டா ஒன்று ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அந்த தொண்டை வலி நல்லா சரியாயிடுதுங்க. இல்லை உங்களுக்கு அதிகமாக அளவு சளி இருந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த ஆயில் கிடைக்கிது, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இதை எடுத்துக்கணுங்கிறதே ஞாபகம் வருது அப்படின்னா நம்ம வேடு பிடிப்போம் இல்லையா, மூக்கெல்லாம் அடைச்சிருக்கும், தண்ணி ஒழுகும். அப்போ நம்ம வெந்நீரில் இந்த எசென்ஷியல் ஆயில் பஞ்ச துளசி ஆயிலை ஒரு பத்து ட்ராப் விட்டுட்டு நல்லா அந்த ஸ்டீமை வந்து மூக்கில் நல்லா இழுத்து மூச்சு விட்டிங்கன்னா அந்த மூக்கு அடைப்பு நிற்கும். நல்லா நெத்தி இதெல்லாம் உங்களுக்கு தலை பாரம்லாம் இருந்தால் இந்த ஸ்டீம் வந்து அவ்வளோ நல்லா ரிலீஃபாக இருக்கும். நெத்திலெல்லாம் கூட நீங்கள் மூக்கு நெத்திலெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். காது வலி, காது அடைப்பு இருந்ததுன்னா இதில் ஒரு நாலு ட்ராப் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு காது அடைப்பாகட்டும், காதில் ஏற்படுற வலி, சளினால் ஏற்படுற வலி எல்லாமே சரியாயிடுதுங்க. குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக சளி பிடிச்சிருந்தாலே அந்த குழந்தைங்களுக்கு காது வலின்னு சொல்ல தெரியாது. அவங்களுக்கு கண்டிப்பாக காதுக்கும் இந்த மாதிரி ஒரு மூணு நாலு சொட்டு குழந்தைங்களுக்கு வச்சுட்டு காதில் காட்டன் வச்சுருங்க. குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருந்தாலே அது காது வலி இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல, ரெண்டு சொட்டு காதில் விடுறதுனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. அடுத்து சில பேருக்கு வந்து அலர்ஜியால் உங்களுக்கு மூக்கில் வந்து நீர் வடிஞ்சிட்டே இருக்கும். முக்கியமாக காத்தால எந்திரிச்சாலே சில பேருக்கு கிச்சனுக்குள்ளே போனாலே ஒரு பத்து தும்மல் இருபது தும்மல் போடுவாங்க. மூக்குலேருந்து தண்ணி வழியும். இல்லை ஜலதோஷம் வர்றப்ப அந்த கிச்சன் உள்ளே போனாலே உங்களுக்கு அந்த நுண்ணுயிர்கள்லாம் இருக்கிறப்ப அது மூக்கில் போகிறப்ப உள்ள அலர்ஜி ஆகும். இந்த எசென்ஷியல் பஞ்ச துளசி ஆயில் என்ன பண்ணுங்க, ஒரு பத்து சொட்டு விட்டு நீங்கள் வந்து கிச்சனில் வச்சுட்டிங்கன்னா அதோட அரோமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நுண்ணுயிர்கள்லாம் மூக்கில் போகாமல் அந்த தும்மலே வராதுங்க. பத்து மணி நேரம் வரைக்கும் இதோட அரோமா இருக்குங்க. நீங்கள் கிச்சனில் வேலை செஞ்சால் கிச்சனில் வச்சுக்கோங்க. வேறு எங்கேயும் ரூமில் போகிறீங்க அப்படின்னா ஒன்று இந்த கிண்ணத்தில் இருக்க எசென்ஷியலை ரூமில் வச்சுக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா காதில் வந்து எறும்பு பூச்சி அது மாதிரிலாம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கூட ஒரு ரெண்டு ட்ராப் விட்டிங்கன்னா உடனே இந்த பூச்சி செத்து போய்டும். அதனால் ஏற்படக்கூடிய காது வலியும் சரியாயிடும். அவசியம் நீங்கள் எல்லாருமே இந்த பஞ்ச துளசி ஆயிலை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான ஹெல்த் கேர் டிப்ஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.